சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உயரங்களை போக்க நான் இருக்கின்றேன். அதாவது உனக்கு புதிய நேரத்தை துவக்கி கொடுக்க நான் இருக்கின்றேன். பல இன்னல்களை உன் வாழ்வில் இருந்து விரட்ட நான் உனக்கு துணையாக இருக்கிறேன். பிறகும் எதற்கு தான் கலங்குகிறாய் என்ற எனக்கு புரியவில்லை. நீ நிச்சயமாக முன்னேறுவாய். உன் மனதில் எதிர்காலத்தை பற்றி கவலை இருந்தால் அது தூக்கி எறிந்துவிடு. இன்றோடு நீ போராடும் பெரிய பிரச்சனை அதிசயமாய் நன்மையில் முடித்து வைக்கப் போகிறேன். எதுவாக இருந்தாலும் என்னிடம் சொல்லிவிட்டாய், அதற்கான முழு விடை உனக்கு கிடைத்துவிடும். புதிராக இருக்கும் உன் வாழ்க்கைக்கு நான் அப்பொழுது எப்பொழுதும் விடை சொல்லிக் கொடுத்து தான் கொண்டு தான் இருக்கின்றேன். எதற்காகவும் நீ அஞ்சாதே. உன்னுடன் உன் அப்பா நான் இருக்கின்றேன். இந்த பிரபஞ்சத்தில் இன்பமும் துன்பமும் நிலையற்றவை. இன்று இருப்பது நாளை மாறிப்போகும். அதனால் நீ மனம் கலங்காமல் இரு. உன் கூடவே நான் இருக்கின்றேன். அருமையாக இரு. அதற்கு பரிசு நீ அனுபவித்த சோதனைகளை விட பல மடங்கு சிறப்பானதாக ஒன்றை நான் உனக்குள் வந்து சேர்ப்பேன். ஒரு நிமிடமும் ஏதோ ஒன்றை யோசித்துக் கொண்டு உன் வாழ்க்கையை தொலைப்பதை விட ஒவ்வொரு நிமிஷமும் உன் வாழ்க்கையை நீ ரசித்து வாழும் பொழுது ஏதோ ஒரு கஷ்டம் வந்தாலும் உன் வாழ்க்கையில் கஷ்டமே நிலைத்திருந்தாலும் அது உன்னை விட்டு போய்விடும். நான் சொல்வதை நம்ப எதுவுமே நிரந்தரம் இல்லாத இந்த உலகத்தில் உன் கஷ்டமும் நிரந்தரம் கிடையாது, உன் கவலையும் நிரந்தரம் இல்லை. நான் சொல்வதை நீ எப்பொழுதும் முழு மனதுடன் நம்பி ஏற்றுக்கொள்கிறாயோ அப்பொழுதே உன் கஷ்டமானது உன் கவலையானதும் உன்னை விட்டு ஓடிவிடும். யாரோ ஒருவர் தெரியாதவர் உன் வாழ்க்கை நன்றாக இருக்கும் என்று சொல்லும் பொழுது உன்னுடைய மனம் எவ்வளவு ஆனந்தமாக இருக்கிறது. அதனால் நான் உன் அப்பானை விரும்பி என்னிடம் சரணாகதி அடைந்தாய். நான் சொல்லும் வார்த்தையை நீ நம்பினாலோ உன்னுடைய வாழ்க்கையில் கஷ்டம் என்ற கவலையும் என்ற ஒரு பேச்சுக்கே இடம் இருக்காது. சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்பதற்காக உன் சாயப்பா நான் சொல்கின்றேன். ஒரு தாய் ஒரு குழந்தைக்கு எவ்வளவு பார்த்து செய்வாளோ அதை விட அதிகமாகவே உன் தந்தையாக இருந்து உனக்கு நான் பார்த்து பார்த்து செய்து கொண்டிருக்கின்றேன். எந்த ஒரு விஷயத்திற்கும் கவலை இல்லாமல் பழக்கம் இல்லாமல் உன்னுடைய வேலையை நீ முழு மனதுடன் செய்யும் பொழுது அந்த வேலையிலேயே உன் முழு கவனமும் இருக்கட்டும். கவலையும் இருக்காது, எந்த ஒரு பயமும் இருக்காது. உன்னுடைய வேலைகள் முழு கவனத்தை செலுத்த எந்த ஒரு தேவையில்லாத ஒரு விஷயத்திலும் உன்னுடைய மனதை நீ சிதறவிடாதே. தைரியமாக இரு. எப்பொழுதும் உன் கூடவே இருப்பேன். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.